ஹலோ வணக்கம் வீவர்ஸ், VadivudaiAmman channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எல்லாரும் நீண்ட ஆயுளுடன் சகல சௌபாக்கியமாக இருக்கணும்னு வாழ்த்திட்டு நம்ம இன்றைக்கி சேனலுக்குள்ளே போகிறோம். இப்போ முதல்ல ஒரு மயான வீடியோ மாதிரி போட்டிருக்கோம். அந்த மயானத்துக்கு போகும்போது குருவினுடைய உபதேசம் எடுத்துக்கோங்கன்னு சொல்லியிருக்கேன் நான். அதுக்கப்புறம் அது வந்து உக்ரமான பரிகாரம், அதாவது உக்ரமான அந்த மயான பிரயோகம் இருக்குது. அதுக்காக நம்ம இப்போ வந்து மயானத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் இப்போ வடநாட்டு மந்திரம் சொல்லுவேன். அதை நீங்கள் ஒரு நூற்றி எட்டு வாட்டி சொல்லிவிட்டு நீங்கள் போகும்போது நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அஷ்டமா சித்தியில் எல்லாமே வந்து கட்டாயம் நடக்கும். ஏன்னா நம்ம ஒரு பொண்ணை வசியம் பண்ணுறோம், இல்லை கணவன் இல்லை, நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு ஒரு மாந்திரிகர் இல்லை உங்களுக்கு தேவையானது நீங்கள் செய்யும்போது நீங்கள் கட்டாயம் உடல் கட்டு, திசை கட்டு, குலதெய்வம், இஷ்ட தெய்வம், விநாயகர் இவங்களை நீங்கள் கும்பிட்டுட்டு தான் அதுக்கப்புறம் நீங்கள் மற்ற வேலையை பார்க்கணும். ஏன்னா இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு குழந்தைய வந்து ஸ்கூல் சேர்க்கும் போது முதல்ல ஏபிசி தான் ஃபஸ்ட்டு நம்ம கற்றுக் கொடுக்குறாங்க எல்கேஜியில். அதுக்கப்புறம் தான் வந்து ஒரு சாதனா பண்ண முடியும். எப்பயுமே பேசிக் வந்து சரியாக இருந்தால் தான், ஒரு வீடு கட்டும்போது கூட கடைக்கால் வந்து கரெக்டாக இருந்தால் தான், ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் மேலே வந்து நீங்கள் எத்தனை மாடி வேணாலும் கட்டிட்டு போக முடியும். அப்போ தான் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும் வீடு. அது மாதிரி தான் ஒரு பேசிக்காக ஒரு நீங்கள் வந்து ஒரு மாந்திரிகர் இல்லை எனக்கு நானே நான் செஞ்சுக்கிறேன், மாந்திரிகர்கிட்ட நான் போக மாட்டேன் அப்படின்னும் போது அப்போ முதல் பிரயோகம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா முதல்ல விநாயகர் தான். எல்லாரும் சொல்கிற மாதிரி முதல்ல பிள்ளையாரை கும்பிடணும். ஒரு மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி ஒரு மண்ணில் வந்து ஒரு புடி வச்சா கூட அது பிள்ளையார் தான். அந்த மாதிரி ஒரு மாவில் பண்ணலாம், ஒரு மண்ணில் பண்ணலாம், ஒரு மஞ்சள் பொடியில் பண்ணலாம். அந்த மாதிரி விநாயகரை ஃபஸ்ட்டு பிடிச்சிடுங்க. பிடிச்சிட்டு ஒரு வெத்தலை மேலே உட்கார வச்சு அருகம்புல் வச்சு ஒரு ஆகாரம் ஒரு கல்கண்டு தான் நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு தீர்த்தம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு இந்த வந்து அதாவது பாதுகாப்பு மந்திரத்தை நீங்கள் சொல்லிட்டு போகும்போது கட்டாயம் சக்ஸஸ் ஆகும். ஏன்னா ஒரு ம எல்லாருக்கும் வந்து பயம் என்னென்னா ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, இந்த மாதிரி வந்து எனக்கு ஜின் சாதனா வேணும், அப்சரஸ் சாதனா வேணும், வேதாளம் சாதனா வேணும், பூத் பிரேத் வந்து சாதனா பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது சில பேருக்கு பயமாகவும் இருக்குது. அதாவது வந்து மயானத்தில் போய் எப்படி பண்ணுறது, ஒரு பானையை எடுத்து ஒரு எலும்பை எடுத்து அந்த பிரேதத்து மேலே உக்காந்து எப்படி பண்ணுறது. இப்போ வடநாட்டிலலாம் இது சகஜம், நம்ம தமிழ்நாட்டிலலாம் பண்ண முடியாது அதெல்லாம். இது வந்து இங்கெல்லாம் வந்து சட்டத்துக்கு புறமானதாக இருக்குது. அங்கே வடநாட்டில் காசி, காமாக்கியா டெம்பிள் இங்கெல்லாம் போனீங்கன்னா வந்து தாராபீட் சம்ஷான் இந்த இடத்துலலாம் வந்து சகஜம். அமாவாசை அன்னைக்கு அங்கே உட்காந்து பிரயோகம் பண்ணுவாங்க அங்கே இருக்கிற அகோரிஸ்லாம். ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் பண்ண முடியாது. இங்கே வந்து பயம், நிறைய பயமும் இருக்குது. இங்கே போகிறதுக்கு நிறைய பேர் மக்கள் ஃபோன் பண்ணி பேசுறது உண்டு, நிறைய பேர் மாந்திரிகர் கொஞ்சம் பயமும் இருக்குது. அப்படின்னும் போது இது வந்து அதாவது எல்லா மாந்திரிகனும் பயப்படுறாங்கன்னு சொல்லல, பேசிக்காக வராங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து கற்றுக்குறாங்க பாருங்கள் மாந்திரிகம், இதை சாதனை பண்ணுறதுக்காக வராங்க பாருங்கள். ஆரம்ப கட்டத்தில் கொஞ்சம் பயமாக இருக்கும். அப்படின்னும் போது இது உக்கிரமாக இருக்குது, நம்ம எப்படி இந்த சாதனாவை எடுக்கிறது, ஒரு மோகினி சாதனா, அப்சர சாதனா, பூத் பிரேத் சாதனா, இல்லை வேதாளம் சாதனா, இதெல்லாம் எப்படி எடுக்கிறது அப்படின்னா ரொம்ப பாதுகாப்பு முக்கியம், குரு தீட்சை முக்கியம், திசைக்கட்டு முக்கியம், உடல் கட்டு முக்கியம். அந்த கட்டுக்கான அந்த திசையை கட்டுறதுக்கான மந்திரத்தை தான் நான் இப்போ சொல்லித்தரேன். உங்கள் உடலையும் திசையும் எப்படி கட்டுக்கணும், பாதுகாப்பு வளையத்துக்குள்ளே உங்களுடைய உடல் வரணும்.
அப்போ தான் நீங்கள் வந்து இந்த சாதனா பண்ண போகிற, நீங்கள் என்ன யாரை வசியம் பண்ணணுமோ, உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் வந்து சு மயானத்தில் போய் நீங்கள் கேட்க போகிறீங்க. அப்போ உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு தேவை. எப்பயுமே பேசிக் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஒரு யூடியூப் பார்த்தோம், ஒரு புக்கில் படித்தோம், நான் வந்து இந்த சாதனா எடுத்து பண்ணுறேன் அப்படின்னு அந்த மாதிரிலாம் வந்து ஏட்டு சொரக்கா கதிக்கு வந்து உதவே உதவாது. அதனால் பேசிக்காக ஒரு குரு தேவை. விநாயகர் பூஜை, குலதெய்வ பூஜை, இஷ்ட தேவதை பூஜை எல்லாமே நீங்கள் இப்போ கிரம பிரகாரம், அதாவது எல்கேஜிலேருந்து நீங்கள் நீங்கள் காலேஜ் போகிற மாதிரி பேசிக் ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் செய்யும்போது தான் நீங்கள் நினச்சது எல்லாமே சாதிக்க முடியும். அதுக்கப்புறம் ஒரு எப்படின்னா, இப்போ ஒரு மந்திரம் நம்ம சொல்கிறோம் அப்படின்னும் போது அந்த புக்கை கூட பார்த்து சொல்லக்கூடாது. நீங்கள் நம்ம வந்து அதை வந்து மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். மனப்பாடம் பண்ணி நம்மளுடைய மூளையில் வந்து அதை வந்து மெமரிஸாக வச்சுக்கணும். நம்ம இந்த இடத்துக்கு இந்த மந்திரம் உபயோகப்படுத்தணும். இப்போ நம்ம ஒரு மயானத்துக்கு போகிறோம் அப்படின்னும் போது இந்த மந்திரம் உப உபயோகப்படுத்தினா அந்த இடத்துல கரெக்டாக இருக்கும். இல்லை நீங்கள் வசியம் பண்ண போகிறீங்க, வசியத்துக்கு இந்த மந்திரம் பண்ணால் இந்த எந்திரம், இந்த மந்திரம், இந்த திசைக்கட்டு, இந்த உடல்கட்டு, இந்த அஷ்டமாசிதியில் இது இருக்குது அப்படின்றத நீங்கள் கற்றுக்கணும் முதல்ல பேசிக்காக. இந்த எட்டு இருக்குது அஷ்டமாசிதியில் அப்படின்னும் போது அந்த எட்டும் தனித்தனியான பிரயோகம், தனித்தனியான எந்திரம், ஒரு குரு கிட்ட தீட்சையும் வாங்கிக்கணும். அந்த மாதிரி பேசிக்காக கற்றுட்டு வரும்போது டக்கு டக்கு டக்குன்னு பழிக்க ஆரம்பிக்கும். முதல்ல மயானத்துக்கு போகும்போது கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். ரெண்டாவது மூணாவது சில பேருக்கு முதல் வாட்டி மயானத்தில் போகும்போது பழிக்காது, இது என்ன வேஸ்ட்டாக இருக்குது, இதெல்லாம் சும்மா தான் அப்படின்ற மாதிரி இருக்கும். ரெண்டாவது மூணாவது நீங்கள் கிரம பிரகாரம் அந்த மந்திரங்கள் கரெக்டாக உச்சரிக்கிற விதமும் சரியாக இருக்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் கொடுக்கும். நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். எப்பயுமே கவனமாக செய்யணும். உச்சரிக்கிற விதம் வந்து பிழை இல்லாத இருக்கணும், முழு நம்பிக்கையாக இருக்கணும். ரெண்டாவது பயப்படக்கூடாது. ஏன்னா நம்ம மயானத்தில் போய் பூஜை பண்ணும்போது கொஞ்சம் சலசலப்பு, காற்று அடிக்கிறது இந்த மாதிரிலாம் இருக்க தான் செய்யும். நம்ம பயப்படாத இந்த பாதுகாப்பு மந்திரம் இது வந்து என்ன மந்திரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மயான மந்திரம். மயானத்துக்கு போகிறவங்க பாதுகாப்பாக இந்த மந்திரத்தை சொல்லிட்டு போகும்போது கட்டாயம் சக்ஸஸ் கொடுக்கும். அந்த வேலையும் நீங்கள் நினைக்கிற வேலையும் ஆகும். உங்களுடைய உடலுக்கும் பாதுகாப்பு, உயிருக்கும் பாதுகாப்பாக இருக்கும். இது வடநாட்டு மந்திரம். நிறுத்தி நிதானமாக சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாதீங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் வியூவர்ஸ், ரொம்ப நன்றி. ஓம் கிரீம் த்ரீம் கால் பைரவ் தேபோதா துவஷ் அபிமுக் பாந்தி கியாவ் அக்னி பாந்தி கியாவ் ஜுவல் தோல் பாந்தி கியாவ் சோமோஸ்தோ அசுர் பூத் தை தானப் கேர் பாந்தி கியாவ் ஆமர். ஆமார்ன்ற இடத்துல வந்து நீங்கள் வந்து ஒரு சம்மந்தப்பட்ட நபருடைய பேரையும் சேர்த்துக்கலாம். நான் ஆமார் ஆமார்னு சொல்கிறேன் பாருங்கள், அந்த இடத்துல வந்து ஒரு பேரை சேர்த்துக்கலாம். இப்போ சப்போஸ் ஒருத்தருங்க கிட்ட பேய் பிடிச்சிருக்கு, இப்போ கண்டினியூ பண்ணுற மந்திரத்தை இந்த ஆமார்ன்ற இடத்துல மட்டும் அந்த சம்மந்தப்பட்ட ஒருத்தருக்கு பேய் பிடிச்சிருக்கு, இல்லை ஒருத்தருக்கு வந்து ஏதோ ஒரு மாதிரியா இருக்குது, ஒரு செய்வினை வந்துருச்சுங்க, ஏவல் பிடிச்சிக்கிச்சிங்க அப்படின்னு சொல்கிறாங்க, இல்லை குழந்தைக்கு உடம்பு சரியில்லாத போயிட்டுன்னு வரும்போது அந்த ஆமாறுன்ற இடத்துல பேர் சேர்த்துக்கோங்க. பேர் சேர்த்து ஒரு எலுமிச்சை பழம் மந்திரிச்சு கொடுக்கலாம். தண்ணி அந்த எலுமிச்சை பழத்தை வந்து மந்திரிச்சு வாயால் மூணு வாட்டி அந்த ஃபூ ஃபூன்னு முஸ்லீம் ஓதுற மாதிரி ஓதியும் சுற்றி போடலாம். தண்ணி தீர்த்தத்துலேயும் ஒரு சாதாரண தண்ணி எடுத்து கிணத்து தண்ணி எடுத்து கூட நீங்கள் மந்திரிச்சு அந்த மூஞ்சில் வந்து தெளித்து விடலாம். இந்த வேப்பலை வச்சு தெளிக்கிறாங்க பாருங்கள், அந்த மாதிரி தெளிக்கும் போதும் அது ஒரு பாதுகாப்பு கவசத்துக்குள்ளே வரும் அந்த சம்மந்தப்பட்ட நபர். இது எல்லாத்துக்குமே உபயோகப்படுத்தலாம். பேய், பிசாசு, ஜின், ஜின்னா எல்லாத்துக்குமே என்ன பேயாக இருந்தாலும் ஓடி போய்டும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான மந்திரம் இது. இப்போ மந்திரத்தை கண்டினியூ பண்ணுறேன். ஆமார் ஷரீரே ரோகா கோரே நர்சிங் தேபோதா ஆமர் சரீரே பன்சத் தவே ரோகா கோரே பிரபு நாராயண் தேபோதா கார் ஆகே ஆயே ஈஸ்வர் மகாதேவே ஆக்யாய் கோபோச் கோபோச் மகா கோபோச் ஆதிசக்தி மாயேர் கோபோச் ஆதிசக்தி மாயேர் கோபோச் ஆமர் சிக்ரோலாக் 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 கார் ஆக்யாய் ஆதிசக்தி மாயேர் ஆக்யாய் துஹாயி காம்ரு காமாக்யா மாயேர் துஹாயி ஹரீர் ஜி ஆனா சண்டிரப்பா. இதுதான் மந்திரம். உங்களுக்கு எவ்வளோ சொல்ல முடியுமோ சித்தி பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா யாருக்கு வேணாலும் மந்திரிச்சு கொடுக்கலாம், எலுமிச்சை பழத்தில் கொடுக்கலாம், தண்ணியில் கொடுக்கலாம், ஒரு எந்திரம் எழுதி கொடுக்கலாம், எந்த வேணாலும் செய்யலாம். அந்த மாதிரி செய்யும்போது கட்டாயம் வந்து அந்த ஒரு வீட்டில் ஏவல் வச்சுட்டாங்க, செய்வனை வச்சுட்டாங்க, அந்த வீடு வந்து வீட்டில் எப்பயுமே சண்டையாக இருக்குன்னா கூட இதை வந்து ஒரு எந்திரத்தில் எழுதி கூட நீங்கள் கொடுக்கலாம். ஏதாவது ஒரு சிவன் கோயிலில் வச்சு கூட கொடுக்கும்போது ரொம்ப பாதுகாப்பு வளையத்துக்குள்ளே உங்களுடைய வீடு, உங்களுடைய உடல் எல்லாத்தையுமே கட்டு போடலாம். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக. இது வந்து மயானத்துக்கு போகும்போது சொல்ல வேண்டிய மந்திரம். மொ முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், மயானத்தில் போய் எப்படி ஜெபிக்கணும், என்ன விஷயன்றது. அது போகிறதுக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை சொல்லிட்டு போங்க விவர்ஸ். ரொம்ப பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றிங்க.